மாணவி அனுஸ்ரீ அவர்கள் ஆத்திசூடி கூற வந்துள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அனுஸ்ரீ. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் ஔவையார் எழுதிய ஆத்திசூடி முழுவதும் கூற வந்துள்ளேன். அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடேல், என் எழுத்து இகழேல், ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியேல், ஔவியம் பேசேல், அக்கம் சுருக்கேல், கண்ணொன்று சொல்லேல், ஞப்போல் வளை, சனி நீராடு, நயம்பட உரை, இடம்பட வீடு எடு, இணக்கம் அறிந்து இணங்கு, தந்தை தாய்ப்பின் நன்றி மறவேல், பருவத்தே பயிர் செய், மண் பறித்து உண்ணில், இயல்பு அலாதன செய்யில், அரவம் ஆட்டு, இலவம் பஞ்சில் துயில், வஞ்சகம் பேசில், அழகு அலாதன செய்யில், இளமையில் கல், அரணை மறவேல், அனந்தலாடு, கடிவது மற, காப்பது விரதம், கிழமைப்படவாள், கீழ்மை அகற்று, குணமது கைவிடு, கூடி பிரியல், கெடுப்பது ஒளி, கேள்வி முயல், கைவினை கரவேல், கொல்லை விரும்பு, கோதாட்டு ஒளி, கவ்வினை கவ்வை அகற்று, சக்கர நெறிநில், சான்றோர் இனத்து இரு, சித்திரம் பேசு, சீர்மை விரும்பு, சுளிக்க செய்ய, சூது விரும்பு, செய்வன திருந்தச் செய், சேரிடம் அறிந்து சேர், சையென திரியல், சொற்சோர்வு படை, சோம்பித் திரியல், தக்கோன் என திரி, தாமது விரும் தானமது விரும்பு, திருமாலுக்கு அடிமை செய், தீவினை அகற்று, துன்பத்திற்கு இடம் கொடு, தூக்கி வினை செய், தெய்வம் இகழேல், தேசத்தோடு ஒட்டிவாழ், தையல் சொல் கேளு, தொன்மை மறவு, தோற்பன தொடரு, நன்மை கடைபிடி, நாடு ஒப்பன செய், நிலையில் பிரியேல், நீர் விளையாடு, உண்மை நுகரேல், நூல் பல கல், நைவினை நணுகேல், நொய்ய உரையேல், நோய்க்கிடங்கொடேல், பழிப்பன பகரேல், பாம்போடு பழகேல், பிழைப்படச் சொல்லேல், பீடு பெறனில், புகழ்ந்தாரை போற்றிவாழ், பூமி திருத்தி உண், பெரியோரை துணைக்கொள், பேதமை அகற்று, பையலோடு இணங்கேல், பொருள்தனை போற்றிவாழ், போர் தொழில் புரியேல், மனம் தடுமாறேல், மாற்றானுக்கு இடம் கொடேல், மீதுன் மீது மிக மிகைப்படச் சொல்லேல், மீதுன் விரும்பேல், முனைமுகத்து நில்லேல், முற்காரோடு இணங்கேல், மெல்லின் அல்லால் தோள் சேர், மேன்மக்கள் சொல்கேள், மைவிழியார் மனையகல், மொழிவது அறமொழி, மோகாத்தை முனி, வல்லமை பேசேல், வாது முற்குறேல், வித்தை விரும்பேல், வீடு பெறனில், உத்தமனாய் இரு, ஊருடன் கூடிவாழ், வெட்டென பேசேல், வேண்டி வினைசெய், வைகறை துயிலெழு, ஒன்னாரை தேறு, ஓரம் சொல்லேல். நன்றி.